ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்து கேட்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை வந்து அதிரடியாக கூடி இருக்குதுங்க. எவ்வளோங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்படியே 1 கிராம் 22 கேரட்டோட விலை என்னங்கன்னு பார்த்தீங்கன்னா 16,800. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 15,610. 1120 ரூபா வந்து இன்றைக்கி அதிகமாக இருக்குது. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,34,400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,24,880. 520 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,68,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,56,100. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 11,900 ரூபா வந்து 10 கிராமுக்கு அதிகமாகிருக்குதுங்க. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 16,80,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 15,61,000. 1,19,000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 22 கேரட்டோடது. அடுத்து வாங்க 24 கேரட்டோட விலை எவ்வளோங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 24 கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா 18,328. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 17,029 ரூபா. இன்றைக்கி 1,299 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,46,624. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,36,232. 10,392 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,83,280. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,70,290. 12,990 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 18,32,800. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 17,02,900. 1,29,900 ரூபா வந்து அதிகமாகிருக்குது இன்றைக்கி 24 கேரட்டோடது. அடுத்து வாங்க நம்ம 18 கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். 18 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 13,900. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 13,025. 875 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,11,200. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,04,200. 7,000 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் இப்போ 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,39,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,30,250. 8,750 ரூபா அதிகமாகிருக்கு. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 13,90,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 13,02,500. 87,500 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் என் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 425. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 400 ரூபா. 25 ரூபா வந்து அதிகமாக இருக்குது இன்றைக்கி. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 3400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 3200. 200 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 4250. 4000 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 250 ரூபா வந்து 4000 ரூபா நேற்றுக்கு. 250 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 42,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 40,000. 2200 ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க. அப்புறம் 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 4,25,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா. 25,000 ரூபா வந்து அதிகமாகிருக்கு இன்றைக்கி வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்துக்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.